Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வரலட்சுமி விரதம் இந்த வருஷம் எப்போ வருது, எப்படி கலசம் அமைச்சு வழிபடும் முறை, வரலட்சுமி தாயாரை வீட்டுக்கு எப்படி என்னைக்கு அழைக்கணும், வழிபட உகந்த நேரம், நம்ம தாம்பூலம் என்னவெல்லாம் கொடுக்கணும், அதை கொடுக்கக்கூடிய முறை, புனர்பூஜை எப்படி செய்யணும், யாரெல்லாம் இந்த வரலட்சுமி விரதத்தை வழிபடலாம், அப்படி அந்த வரலட்சுமி விரதத்தை வழிபடுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம மகாலட்சுமி தேவியை நினச்சி கடைபிடிக்கக்கூடிய விரதம் தாங்க வரலட்சுமி விரதம். அந்த மகாலட்சுமி தேவியே நமக்காக சொன்ன விரதம் வரலட்சுமி விரதம். யாரெல்லாம் என்னைய நினச்சி இந்த வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்கிறீங்களோ அவங்களோட வீட்டில் நான் நிரந்தரமாக தங்குவேன் என்று மகாலட்சுமி தேவியே சொன்ன விரதம் தாங்க இந்த வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி நோன்பை நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க கடைபிடிச்சிட்டு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு அப்புறம் நம்ம இந்த நோன்பை கடைபிடிச்சிக்கிட்டு வருவோங்க. இப்படி கூட பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கூட நம்ம மாமியார் வீட்லேயும் இந்த விரதம் கடைபிடிக்கலை, அம்மா வீட்லேயும் இந்த விரதம் கடைபிடிக்கலைன்னா கூட பரவாயில்லைங்க. ஆனாலும் நாம் இந்த விரதத்தை எடுத்து செய்யணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா கூட தாராளமாக இந்த விரதத்தை எடுத்து செய்யலாங்க. எல்லோருமே இந்த விரதத்தை இருக்கலாம். நம்ம சாமி தாங்க கும்பிட போகிறோம், அதுக்கு எந்த ஒரு தடையுமே கிடையாதுங்க. அதனால் கண்டிப்பாக புதுசாக ஆரம்பிக்கிறவங்களும் கும்பிடலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த வரலட்சுமி நோன்பு கடைப்பிடிக்கிறதுனால என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வரலட்சுமி நோன்பை கன்னி பெண்கள், சுமங்கலி பெண்கள் எல்லாருமே கடைப்பிடிக்கலாங்க. கன்னி பெண்கள் இந்த வரலட்சுமி நோன்பை கடைப்பிடிக்கிறதுனால நல்ல கணவர் அமைவாருங்க. அதே மாதிரி சுமங்கலி பெண்களும் இந்த நோன்பை கடைபிடிக்கிறதுனால கணவருக்கு நீண்ட தீர்க்காயில், தொழிலில் சிறந்து விளங்க வேண்டும், நல்ல செல்வ வளம் கிடைக்கணும், குழந்தைங்களெல்லாம் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கணும், எப்பவுமே மகாலட்சுமியோட அருள் எங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடைபிடிக்கக்கூடிய விரதம் தாங்க இந்த வரலட்சுமி விரதம். ஒவ்வொரு வருஷமும் ஆடி அல்லது ஆவணி மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய நோன்பு தாங்க இந்த வரலட்சுமி நோன்பு. இந்த வருஷம் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தாங்க இந்த வரலட்சுமி நோன்பு வருது. இதுக்காக முதல் நாளே வியாழக்கிழமை அன்னைக்கே பார்த்திங்கன்னா வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி, பூஜை பாத்திரங்களாம் க்ளீன் பண்ணி, மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வரலட்சுமி நோன்பை நம்ம படம் வச்சும் வழிபடலாம் அல்லது கலசம் வச்சும் வழிபடலாங்க. உங்களால் கலசம் வச்சு தொடர்ந்து என்னால் வழிபட முடியும் அப்படின்னா கலசம் வச்சு வழிபட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வருஷம் மட்டும் சாமி ஃபோட்டோ மகாலட்சுமி படம் வச்சு வழிபட்டு பாருங்கள். உங்களுக்கு ஓகே அப்படின்னா அடுத்த வருஷத்துலேருந்து கலசம் வச்சு வழிபட்டுக்கலாங்க. வியாழக்கிழமை பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈவினிங்கில் நீங்கள் அம்மனை அழைக்கிறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணிலேருந்து ஏழு இருபதுக்குள்ளே அம்மனை அழைச்சிடலாங்க.
இப்போது எப்படி கலசம் நம்ம ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு மணப்பலகையில் மாக்கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு வாழை இலை விரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு தாம்பூலத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் பச்சரிசி பரப்பி விட்டுக்கோங்க. கலசம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு குடம் எடுத்துக்கோங்க. இதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா எவர் சில்வர் பயன்படுத்தாதீங்க. வெள்ளி, பித்தளை, செம்பு இந்த மாதிரி இருக்கிற குடம் எடுத்துக்கோங்க. குடத்தில் ஒரு மஞ்சள் கயிறு சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா குடத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பச்சரிசியை குடத்தில் முக்கால் பாகம் நிரப்பிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் எலுமிச்சம்பழம் ஒன்று போட்டுக்கோங்க. விரலி மஞ்சள் ஒன்று, கோல்டு காயின் இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட நார்மலாக இருக்கிற காயினே பார்த்திங்கன்னா அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த மாதிரி ஒத்தப்படையில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஜாதிக்காய் ஒன்று, மாசிக்காய் ஒன்று, அம்மனுக்கே உகந்த ஏலக்காய், அது கூடவே கிராம்பு, காதோல கருகமணி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கலசத்தில் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு நல்ல தேங்காயை எடுத்து அதில் சந்தனமும் மஞ்சளும் நல்லா கலந்துட்டு தேங்காய் ஃபுல்லாக நல்லா பூசிக்கோங்க. பூசினதுக்கப்புறமா அந்த தேங்காயில் ஒரு குங்கும பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வைக்கும்போது திலகம் ஷேப்பில் வர மாதிரி பொட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கலசத்தில் மாவிலை வச்சுட்டு அந்த தேங்காயை வச்சுட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட முகம் இருந்தது அப்படின்னா அந்த முகத்தை தேங்காயில் கட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட ஜாக்கெட் பிட்டு அல்லது புடவை நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு நீங்கள் அந்த கலசத்துக்கு அலங்காரம் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா அந்த கலசத்துக்கு ஒரு விரலி மஞ்சள் வச்சு மஞ்சள் கயிறு ஒன்று கட்டி விட்டுக்கோங்க அம்மனுக்கு. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த கலசத்தில் அரிசி தான் வைக்கணும்னு கிடையாதுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கலசத்தில் தண்ணி வச்சு வாசனை திரவியங்கள்லாம் சேர்த்து கூட கலசம் ரெடி பண்ணுவாங்கங்க. நீங்கள் அப்படியும் கூட பண்ணிக்கலாம். ஆனால் முக்கால்வாசி பேர் பார்த்திங்கன்னா அரிசி தாங்க சேர்த்து இந்த கலசத்தை ரெடி பண்ணுவாங்க. அது வந்து அவங்கவுங்களோட விருப்பங்க. இந்த மாதிரி நம்ம அம்மனுக்கு எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணணுமோ அந்த மாதிரி எல்லாம் ஃபஸ்ட்டு அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி அந்த மணப்பலகை மேலே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அம்மனை ஃபஸ்ட்டு நல்லா ரெடி பண்ணிவிட்டு அந்த நம்ம ரெடி பண்ண அம்மனை அப்படியே மணப்பலகையோடு தூக்கிட்டு போய் நம்மளோட வாசலில் வீட்டை பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி வியாழக்கிழமை நைட்டே அம்மனை அழைச்சி கூட்டிகிட்டு வரதுனால வரலாங்க. இல்லை நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் கூட அம்மனை அழைச்சிக்கலாங்க பிரம்ம முகூர்த்தத்தில். அப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் அம்மனை அழைக்க முடியல அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு இருபது வரைக்கும் நல்ல நேரம் இருக்குதுங்க. அந்த டைமில் கூட நீங்கள் அம்மனை அழைச்சிட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி வாசலில் கொண்டு வந்து அம்மனை வச்சுட்டு அம்மனுக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் அந்த அன்னைக்கு வச்சுட்டு தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சிட்டு நம்ம செஞ்சு வச்ச பிரசாதத்தை அம்மனுக்கு படைச்சிட்டு நம்ம நமக்கு என்ன பாட்டு தெரியுமோ அம்மனோட பாட்டல் அந்த பாடலெல்லாம் பாடி நம்ம அம்மனை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரணுங்க. இன்னொன்று மெயினாக பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த கலசமெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிக்கும் போதே மஞ்சளில் ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு பொட்டு வச்சு அருகம்பில் வச்சுட்டு பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா கலசமெல்லாம் ரெடி பண்ணுங்கள். நம்ம எந்த ஒரு காரியம் ஆரம்பிக்கிறதுனாலும் பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு ஆரம்பிக்கிறது ரொம்பவுமே நல்லது. பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நீங்கள் கலசம் ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிங்க. இந்த மாதிரி வாசலில் வச்சு அம்மனுக்கு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு வலது கால் எடுத்து வச்சு உள்ளே கொண்டுட்டு வாங்க. அம்மனை அப்படியே மணப்பலகையோடு தூக்கிட்டு வாங்க. முன்னாடியே நீங்கள் எந்த இடத்துல அம்மனை வைக்க போகிறீங்கிறது முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு டைம் வச்சுட்டீங்க அப்படின்னா அதை மறுபடியும் மறுபடியும் மாற்றி வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கிழக்கு பக்கமாகவோ அல்லது வடக்கு பக்கமாகவோ அம்மன் வர மாதிரி வைக்கிறது ரொம்பவுமே சிறப்புங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு தீப தூப ஆராதனைகளாக காட்டி வியாழக்கிழமை பூஜையை முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு தேவையான நெய்வேத்தியம், மஞ்சள் கயிறு, மஞ்சள் கிழங்கு, வளையல், வெத்தலை பாக்கு, நீங்கள் என்னென்ன தாம்பூலம் தர போகிறீங்களோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையிலேயே சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா ஒன்பது மணியிலிருந்து பத்து இருபதுக்குள்ளே கும்பிட்டு முடிச்சுக்கோங்க. அந்த அன்னைக்கு ஒன்பது டு பத்து இருபது காலையில் நல்ல நேரம் இருக்குதுங்க. ஆனால் இந்த வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறத மாலை ஆறு மணிக்கு மேலே கும்பிடுறது ரொம்பவுமே விசேஷங்க. அம்மனுக்கு பிடிச்ச பிரசாதம் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பில் செய்யக்கூடிய இனிப்பு வகைகள் எல்லாமே அம்மனுக்கு பிடிக்குங்க. பாசிப்பருப்பு பாயாசம், உளுந்த வடை, இந்த மாதிரி ஸ்வீட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களால் என்ன முடியுமோ அந்த பிரசாதம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ஒன்று மூணு அஞ்சு இந்த மாதிரி ஒத்தப்படையில் வர மாதிரி பிரசாதம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா அச்சதை, குங்குமம், மலர்கள் இந்த மூணு பொருட்களாலே அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவுமே விசேஷங்க. வெள்ளை நிற பூக்கள் பயன்படுத்துறது இன்னுமே ரொம்பவுமே விசேஷம். அந்த அன்னைக்கு உங்களுக்கு தாமரை, துளசி, வில்வம், அருகம்புல் இதெல்லாம் கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. கண்டிப்பாக கிடைச்சதுன்னா வாங்கி யூஸ் பண்ணி பூஜை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடியே நோன்பு கயிறு ரெடி பண்ணி பிள்ளையார் பக்கத்தில் வச்சுருங்க. கனகதாரா சோத்திரம், அபிராமி அந்தாதி, மகாலட்சுமி நூற்றி எட்டு போற்றி இந்த பாடலெல்லாம் பாடிக்கிட்டே நம்ம அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவுமே விசேஷங்க. இந்த பாடலெல்லாம் பாடி முடிச்சதுக்கப்புறம் தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு அந்த குங்குமத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நோன்பு கயிறை கணவர் இருந்தாருன்னா கணவர் மூலிமா கையில் கட்டிக்கோங்க. அந்த அன்னைக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா வயசில் மூத்தவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. மெயினாக கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு குங்குமம் பொட்டு வச்சுக்கிறது ரொம்பவுமே சிறப்புங்க. இந்த பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் தரணுங்க. தாம்பூலத்தில் மெயினாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வாசனையுள்ள மலர்கள், கண்ணாடி வளையல், மஞ்சள் கயிறு இது மெயினாக வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே ப்ளவுஸ் பிட்டு, கண்ணாடி, மெகந்தி இதெல்லாம் கொடுக்குறது அவங்கவுங்களோட விருப்பங்க. இதெல்லாம் கொடுத்து அவங்கக்கிட்ட அந்த அன்னைக்கு நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நம்ம அம்மனுக்கு செஞ்ச பிரசாதத்தையெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கணுங்க.
இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வரவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பிரசாதம் கொடுத்துட்டு கடைசியாக அம்மனுக்கு பார்த்திங்கன்னா ஆரத்தி எடுக்கணுங்க. இது மெயினுங்க. நம்ம அம்மனை சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சுருப்போங்க. அது நம்மளோட கண்ணே அம்மனுக்கு பட்டிருக்கும். அதே மாதிரி வரவங்களும் இவ்வளோ சூப்பராக இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பாங்க. அதனால் கடைசியாக அம்மனுக்கு ஆரத்தி எடுத்துக்கோங்க. ஆரத்தி எடுக்கும்போது தண்ணி மஞ்சள் குங்குமம் மட்டும் போட்டுக்கோங்க. பெரியவங்களுக்கு போடுற மாதிரி சுண்ணாம்பெல்லாம் அதில் சேர்க்காதீங்க. அது மேலேயே ஒரு வெத்தலை வச்சு கற்பூரம் போட்டு ஆரத்தி சுற்றிட்டு அதை கொண்டு போய் வெளியே ஊற்றிடுங்க. இதை மெயினாக பண்ணிக்கோங்க. நம்ம சனிக்கிழமை காலையில் மூணாவது நாள் அப்படிங்கிறதுனால புனர்பூஜை செய்யணுங்க. சனிக்கிழமை காலையில் ஏழு முப்பத்தஞ்சிலேருந்து எட்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் நல்ல நேரம் இருக்குங்க. அந்த டைமில் அம்மனுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பிரசாதம் நெய்வேத்தியம் வச்சு அம்மனுக்கு இந்த மாதிரி தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சு புனர்பூஜை பண்ணிவிட்டு அந்த கலசத்தை அப்படியே எடுத்து கொண்டு போய் நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி பானையில் வச்சுட்டு, அம்மா மகாலட்சுமி தாயே, நீ என்றைக்குமே எங்களோட இல்லத்தில் நிரந்தரமாக வாசம் செஞ்சு எங்களுக்கு உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, செல்வ செழிப்பு, எங்கள் குழந்தைங்களுக்கு சிறந்த கல்வி எல்லாத்தையும் எங்களுக்கு தரணும் அம்மா அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கலசத்தில் இருக்கிற பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா பிரித்து எடுத்துடலாங்க. அதில் இருக்கிற அரிசியை பார்த்திங்கன்னா நம்ம ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதிகமாக இருந்தால் வர்ற கிருஷ்ண ஜெயந்திக்கு அந்த அரிசியை வச்சே கூட நீங்கள் பொங்கல் பிரசாதமெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. அதில் இருக்கிற காதோல கருகமணி, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பூஜை வேஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அதில் சேர்த்துக்கோங்க. நம்ம கலசத்தில் வச்சுருக்கிற தேங்காயும் பார்த்திங்கன்னா ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தாங்க வரலட்சுமி நோன்பு சிம்பிளாக கும்பிடலாங்க. கண்டிப்பாக புதுசாக தொடங்குறவங்களும் தயக்கம் இல்லாமல் தொடங்கி வரலட்சுமி நோன்பு கடைப்பிடிங்க. பாய்.